சோஸ்திரம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம யோசுவாவில் தான் ஒன்று பார்க்க போகிறோம். யோசுவா 1வது அதிகாரம் 11வது வசனம். 11வது வசனத்தில் பாதியில் பார்க்க போகிறோம். இன்னும் 3 நாளைக்குள்ளே இந்த யோர்தானை கடந்து போவீர்கள் என்று யோசுவா என்ன செய்கிறாரு சொல்கிறார். ஃபுல் வசனத்தை வாசிடலாமா? நீங்கள் பாளையத்தை உருவ நடந்து போய் ஜனங்களை பார்த்து உங்களுக்கு போஜன பதார்த்தங்களை ஆயத்தம் பண்ணுங்கள், உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு சுதந்திரிக்க கொடுக்கும் தேசத்தை நீங்கள் சுதந்திரித்து கொள்ளும்படிக்கு இன்னும் 3 நாளைக்குள்ளே இந்த யோர்தானை கடந்து போவீர்கள் என்று சொல்ல சொன்னான். இந்த ஜனங்க 40 வருஷம் ஆச்சு வனாந்திரத்துல நடந்து, 3 நாள் தான் எங்க போயிடலாம், கானான் போயிடலாம். கேட்கவே ரொம்ப நல்லா இருக்குல்ல. ஒன்லி 3 days every thing. இது வரைக்கும் காத்திருந்ததுக்கு ஒரு பெரிய சந்தோஷம். நெடுநாளாய் காத்திருக்கிற மனதுக்கு வந்து இளைக்க பண்ணும். விரும்பினது வரும்போது ஜீவ விருட்சத்தை போல அல்லவா வரும், வாவ் அப்படின்னு நம்ம நினைக்கலாம். ஆனா இதுல தேவன் எனக்கு கற்றுக் கொடுத்த ஒரு காரியம் என்ன அப்படின்னா, மோசே நடத்தி வந்த பாதை எல்லாமே வனாந்திரம். மேகஸ்தம்பமா, அக்னி ஸ்தம்பமா, மன்னாவை கொடுத்து காடையை கொடுத்து தேவன் நடத்தி வந்துட்டார். தண்ணி முதற்கொண்டு அவரே கொடுத்து நடத்திட்டு வந்துட்டார். இப்போ யோசுவா என்ன செய்ய போறாரு? கானானுக்குள்ள கூட்டிட்டு போக போறார். தேவன் சொன்னது என்ன? நான் உன்னை கானானுக்கு கூட்டிட்டு போவேன் அப்படின்னு மோசே கிட்ட சொல்லிட்டார். இந்த ஜனங்களும் கானானுக்கு கூட்டிட்டு போக போறாங்க அப்படின்னு வந்துட்டாங்க. பார்த்தா செங்கடல் இருக்கு, அதுக்கப்புறம் மாறா இருக்கு, மேரிபா இருக்கு, தண்ணி இல்லாம பசிக்கு உணவுக்காக அந்த கன்றுக்குட்டி செஞ்சு எவ்வளவோ ஒரு பிரயாணங்கள்ல எவ்வளவோ காரியங்கள். இதுல கானான் பக்கத்துல போய் பனிஷ்மெண்ட் பெற்று அடுத்து 40 வருஷம் ஆச்சு. அப்போ டெஸ்டினேஷன் தெரிஞ்சிருச்சு, எப்படி போக போறோங்கிறது அந்த ஜனங்களுக்கு தெரியல. இங்க யோசுவா மூலமாக வழி தெரிஞ்சிருச்சு, இந்த யோர்தானை கடந்தா கானான் அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சு. இனி அங்க போனதுக்கு அப்புறம் என்ன செய்ய போறோம்னு இங்க சொல்லப்படலை. ஆனா நமக்கு தெரியும், இந்த யோர்தானை கடந்து போனதுக்கு அப்புறம் என்ன செய்யணும்னா, அந்த மொத்த கானான் தேசத்தையும் அவங்க போர் செய்து ஒவ்வொன்றாக அவங்க பிடிக்கணும். இதுதான் அவங்க செய்ய வேண்டிய காரியம். நீங்க யோர்தானுக்கு அந்த சைடு கானான், யோர்தானுக்கு இந்த சைடு 3 கோத்திரங்கள் வந்து தங்களுக்கான தேசத்தை அவங்களே சுதந்திரித்து கொண்டாங்க. அது யுத்தத்துல தான் சுதந்திரிச்சாங்க. ரூபன், காத், அப்புறம் வந்து மனாசேயின் பாதி கோத்திரம் அடுத்த லைன்லயே இருக்கு. அவங்க இந்த 2.5 கோத்திரமும் யோர்தானுக்கு இந்த சைடே அவங்களுக்கான தேசத்தை தெரிந்து கொண்டாங்க. இப்ப மிச்சம் இருக்கிற 9.5 கோத்திரங்களும் என்ன செய்யணும்? அந்த தேசத்துக்குள்ள போய் ஒவ்வொரு ராஜாக்களையா முறியடிச்சு இனி அந்த தேசத்தை சுதந்திரித்து கொள்ளணும். கர்த்தர் நம்ம கிட்ட அதை தான் சொல்றார். உனக்கு ரட்சிப்பை கொடுத்துட்டேன். வாவ், கர்த்தர் என்னை இலவசமாக ரட்சித்துட்டார், என்னை நிறைவாக்கிட்டார், குப்பையில கடந்த என்னை தூக்கிட்டார், உளையான சேற்றிலிருந்து என்னை உயர்த்திட்டார். ஓகே, நீ இப்போ கானானுக்குள்ள வந்துட்ட. இனி என்ன செய்யணும் அப்படின்னா, நீ யுத்தம் செய்து நீ ஒவ்வொரு தேசமாக பிடிக்கணும். இனி யுத்தம் செய்து ஒவ்வொரு ராஜாக்களாக முறியடிக்கணும். நீ உன்னுடைய எல்லையை விரிவாக்கணும் அப்படின்னு கர்த்தர் நம்ம கிட்ட சொல்லுகிறார். நம்ம பொதுவா என்னுடைய பிரயாணம் கானானை நோக்கியது அப்படின்னு கானான் is equal to பரலோகம்னு நம்ம முடிச்சிருந்தோம். ஆனா எனக்கு தேவன் இதுல உணர்த்தினது கானான் is equal to ரட்சிக்கப்பட்ட வாழ்க்கை. அந்த ரட்சிக்கப்பட்ட வாழ்க்கையில உனக்கு நிறைய காரியங்கள் இருக்கு. நீ என்ன செய்யணும்? ஒவ்வொரு காரியத்தையா முறியடிச்சு ஒவ்வொன்றால ஜெயிச்சு நீ மொத்த கோத்திரங்களுக்கும் என்ன செய்யணும்? இந்த தேசத்தை பங்கிட்டு கொடுக்கணும். அந்த ஒரு பெரிய பொறுப்பு உன்கிட்ட இருக்கு. உன் மூலமாக உன் குடும்பத்துல ஆளுகை செய்கிற அந்நிய ஆவிகள், உன் மூலமாக உன் குடும்பத்தை ஆட்டி படைக்கிற அந்நிய வல்லமைகள், இது எல்லாவற்றையும் நீ என்ன செய்யணும்? கொஞ்சம் கொஞ்சமாக முறியடிக்கணும்னு கர்த்தர் சொல்லுகிறார். இதுல யோசுவாக்கு ஏற்கனவே கர்த்தர் சொல்லிட்டார், நீ இனி இந்த கானான் தேசத்துக்குள்ள போய் அந்த 9.5 கோத்திரத்து ஜனங்களுக்கும் நீ தேசத்தை பங்கிட்டு கொடுக்கணும்னா உனக்கு என்ன வேணும்? பலன் வேணும், உனக்கு திடமான சிந்தனை வேணும், உனக்கு ஞானம் வேணும், உனக்கு எல்லாவற்றிலும் ஒரு தைரியமான இருதயம் வேணும். இதுக்கு நீ என்ன செய்யணும்னு கர்த்தர் சொல்லிட்டாரு. நீ நியாயப்பிரமாணத்தை கரெக்டாக ஃபாலோ பண்ணு, அதை வந்து ஒன்றையும் கூட்டாம குறைக்காம அதன்படி தியானிச்சுக்கிட்டே இரு, நீ இது எல்லாவற்றையும் செஞ்சிடலான்னு கர்த்தர் சொல்லுகிறார். நம்ம ரட்சிக்கப்பட்ட நம்மளுக்கு பெருசா அதுக்கப்புறம் நம்ம எந்தையுமே டார்கெட்டா ஃபிக்ஸ் பண்றதே இல்லைன்னு. ரட்சிக்கப்பட்டுட்டோம், அபிஷேகம் பெற்றுட்டோம், இதுக்கப்புறம் பரலோகம் போகிறதற்கு அழைப்பை நோக்கின காரியங்கள் இப்படின்னு நம்ம அதுக்கப்புறம் ரட்சிப்பு அபிஷேகத்துக்கு அப்புறம் நம்ம என்ன செய்யணுங்கிறதுல நிறைய பேருக்கு கிளாரிட்டியோ ஒரு தெளிவோ இருக்காது. கண்டிப்பா நம்ம அழைப்புல தான் நம்ம வந்து நடப்போம். அந்த அழைப்புல தான் நம்ம என்ன செய்ய போறோம்? இங்க யோசுவாவுக்கு கொடுத்த அழைப்பு என்னன்னா, இந்த இஸ்ரவேல் ஜனங்களை கானான்ல கொண்டு போய் சேர்த்து ஜனங்களுக்கு அந்த தேசத்தை பங்கிட்டு கொடுக்க வேண்டிய கடமை யோசுவாக்கு இருக்கு. இது போல நம்ம அழைப்பு நம்ம தெரிஞ்சிட்டாலும் அந்த அழைப்புல ஒரு பெரிய ப்ராசஸ் இருக்கு, ஒரு பெரிய காரியங்கள் இருக்கு. அதை நம்ம செய்யணும்னு கர்த்தர் சொல்லுகிறார். நான் ரட்சிக்கப்பட்டுட்டேன்னு சந்தோஷப்படாத, பரலோகத்திற்குரியவர்களாக நான் மாறிட்டேன்னு சந்தோஷப்படாத, உனக்கு ஒரு பெரிய கடமையை நான் கொடுத்துருக்கேன். நீ இனி என்ன செய்யணும்? யுத்தத்திற்கு தயாராகணும் அப்படின்னு கர்த்தர் சொல்லுகிறார். நீ யோர்தானை 3 நாள்ல கடந்துருவ.
இந்த 3 நாளையில உனக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லை, நான் கூடவே வந்துருவேன். நீ அந்த ஊழியர்கள்லாம் ஆசாரியர்கள் யோர்தான் நதியில கால் வைக்கவும் அது வந்து வழி விட்டுரும். இதுக்கு தாண்டி நீ வந்து என்ன செய்ய போற, கானானுக்குள்ள கால் வச்சதுக்கு அப்புறம் நீ யுத்த முறைமைகளில கற்று தேர்ந்தவனாகி நீ ஒவ்வொரு ராஜ்யமாக பிடிக்கிறதற்கு திராணி உள்ளவர்களாக நீங்க மாறணும் அப்படின்னு கர்த்தர் சொல்லுகிறார். அப்போ நம்ம இந்த ரட்சிக்கப்பட்ட வாழ்க்கையில வெறும் கிருபை, இரக்கம், தயவு இது மட்டும் இல்லை, நம்ம யுத்த வீரர்களாக செயல்பட வேண்டிய காலங்களும் நம்ம வாழ்க்கையில இருக்குது. வெறுமன கண்ணீரோட வருத்தத்தோட மட்டும் நம்ம இந்த காலத்தை தேவ சமூகத்துல நன்றிக்கு மட்டும் இல்ல, தேவ சமூகத்துல எழுந்து நின்று தேவன் நமக்கு தருகிற பலனை பெற்றுக்கொண்டு நாம நிறைய காரியங்களை ஜெயம் எடுக்க வேண்டிய ஒரு காலகட்டத்துல இருக்கோம். ஜெயிக்க முடியாம போகும்போதுதான் நம்மளுக்குள்ள நிறைய சோர்வு. ஆயி பட்டணம் சின்ன பட்டணம் என்னை தோற்கடிச்சிட்டானேன்னு யோசுவாக்குள்ள அவ்வளோ பெரிய சோர்வு. இந்த எரிகோ பட்டணத்தை நான் வந்து இப்படிங்கிறதுக்குள்ள ஜெயிச்சிட்டேன், ஆனா ஆயி பட்டணம் என்னை தோற்கடிச்சிட்டானேன்னு அவ்வளோ பெரிய சோர்வு. ஏன் சோர்வு வருது நமக்கு? அப்போ ஏதோ ஒரு இடத்துல நம்மளுடைய பலன் குறைஞ்சு போச்சு. எங்கேயோ எதிரி அவன் என்ன செஞ்சிட்டான், ஜெயம் எடுத்துட்டான். அதனாலதான் நமக்கு சோர்வு வருது. நம்ம நம்மளையே நிறைய நேரம் நொந்து கொள்கிறோம். ஆனால் நம்ம இந்த ரட்சிக்கப்பட்ட இந்த கானான் பிரயாணத்துக்குள்ள எப்படி வனாந்திர பிரயாணத்துல நிறைய காரியங்கள்ல ஜெயிக்க வேண்டியது இருந்ததோ, இந்த கானான் தேசத்துக்குள்ளேயும் நிறைய பிரயாணங்கள்ல நம்ம ஜெயிக்க வேண்டியது இருக்கு. அதை தான் கர்த்தர் சொல்லுகிறார், அமர்ந்துராத, இதுதான் கிறிஸ்டியன் லைஃப்னு முற்றுப்புள்ளி வச்சிடாத, போதும். டெய்லி ஒரு பைபிள் சாப்டர் ரீடிங், டெய்லி ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் 1 மணி நேரம் ஜெபம், வார வாரம் சர்ச்சு, இதுல சாட்டிஸ்ஃபை ஆயிடாத. நீ உன்னை கொண்டுதான் இந்த தேசத்தையே சுதந்திரிக்க போகிற ஒரு பெரிய திட்டத்தை நான் வச்சிருக்கேன். உன்னை கொண்டுதான் உன் குடும்பத்தையே ரட்சிக்க ஒரு பெரிய திட்டம் வச்சிருக்கேன். உன் சந்ததி மூலமாக ஒரு பெரிய ராஜ்யத்தை கட்டி எழுப்ப நான் ஒரு பெரிய திட்டம் வச்சிருக்கிறேன்னு கர்த்தர் நான் யோசுவாக்களாகிய நம்ம கிட்ட சொல்லுகிறார். நீ இன்னைக்கு யோர்தானை கடந்து போய் கானானுக்கு போறதை பற்றி சந்தோஷப்படாத, அந்த கானானுக்குள்ள உனக்கு ஒரு பெரிய டாஸ்க் இருக்குன்னு கர்த்தர் சொல்லுகிறார். அப்போ டு ஃபுல்ஃபில் that task நமக்கு இந்த வேதம் வேணும். கர்த்தர் இல்லாம நம்மளால ஒன்றும் செய்ய முடியாதுன்னு நமக்கு தெரியும். மேபி நம்ம நினைக்கலாம், யோசுவாக்கு ஆவியானவர் இருந்தாராங்க, நமக்கு தான் ஆவியானவர் இருக்கிறாரு, நம்ம ஆவியானவரை கொண்டு எல்லாவற்றையும் செஞ்சிடலாமே அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா ஆவியானவர் நமக்கு துணை செய்கிறவர். நாம செய்கிற காரியங்கள்ல நமக்கு பலனை கொடுப்பார், நமக்கு எல்லாவற்றையும் நினைவுபடுத்துவார், நம்மளை கண்டித்து உணர்த்துவார். செய்ய வேண்டியது நம்ம தான் செய்ய வேண்டியது இருக்கும். ஐயோ பிசாசு எதிர்க்கிறானே, குடும்பத்துல இப்படி பிரச்சனை வருதே அப்படின்னு நம்ம சோர்ந்து போவோம் அப்படின்னா அவன் ஜெயம் எடுக்க ஆரம்பிப்பான். ஆயி பட்டணத்துல பெற்ற தோல்விக்காக யோசுவா துவண்டு போயிருந்தான்னா இனி எந்த பட்டணத்தையும் ஜெயிக்க முடியாம எல்லா கோத்திரங்களும் தேசம் இல்லாதவர்களாக அலைந்து திரிகிற நாடோடிகளாக காணப்பட்டிருப்பாங்க.
மறுபடியும் கர்த்தர் எழுப்புறாரு, நீ எந்தி, இந்த தோல்விக்கு காரணம் என்ன அப்படின்னு எந்தி, நீ போய் ஜெயம் எடு அப்படின்ட்டு மறுபடியும் ஆயி பட்டணத்தை பிடித்ததுக்கு அப்புறமாக யோசுவாக்குள்ள திரும்பவும் பலன் வருது. யோசுவாக்களாகிய நாம கானானுக்குள்ள நுழைஞ்சிட்டோம்னு சந்தோஷப்படாம அதற்கப்புறமாக நமக்கு நியமிக்கப்பட்ட காரியம் என்னங்கிறத யோசிச்சு செஞ்சா மட்டும்தான் இந்த கானான் தேசத்துக்குள்ள வந்ததுக்கே ஒரு பிரயோஜனம் உண்டு. நாம மட்டும் நல்லா இருந்தா போதுமா? யோசுவா என் குடும்பம் நல்லா இருக்குப்பா அப்படின்னு விட்டுட்டா போதுமா? உன்னை நம்பி தானப்பா இத்தனை லட்சம் ஜனங்களை கொடுத்துருக்குறேன் அப்படின்னு கர்த்தர் நம்மக்கிட்டையும் கணக்கு கேட்கிறார். மேபி யோசுவா கிட்ட சில லட்சங்களை கொடுத்துருக்கலாம், நம்ம கிட்ட சில பேரையாவது கொடுத்துருப்பார் இல்லையா? அந்த நபர்களுக்கெல்லாம் நம்ம கணக்கு கொடுக்கணும். அவர்களுக்கு அவர்களுடைய தேசத்தை சுதந்திரித்து கொடுக்க நாம் எழுந்து ஜெபிப்போம், ஜெயிப்போம். God bless you.